வணக்கம். இன்று களுவன்கேணி பிரதேசத்திலே முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவுபடுத்தும் முகமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு மிகவும் உணர்ச்சிபூர்வமாக நடைபெற்றது. உணர்வோடு பல இளைஞர்கள், பெரியோர்கள் அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். உண்மையிலேயே இதை நினைத்து பார்க்கும்போது எமது இனம் இன்னும் அந்த துயரிலிருந்து மீளவில்லை என்பதனையும், இதற்காக தொடர்ந்தும் குரல் கொடுக்க எங்களுடைய இனம் தயாராக இருக்கின்றது என்பதனையும் இந்நிகழ்வு எடுத்து காட்டுகின்றது. எனவே இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்த பொங்குதமிழ் பேரவைக்கும் மற்றும் அவர்களோடும் எங்களோடும் தோளோடு தோள் நின்று உழைத்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மீண்டும் பல இடங்களில் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கு எங்களுடைய பிரதேசத்து அனைத்து தமிழ் மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு, அத்தோடு எமது களுவங்கேணி கிராமமானது இந்த போராட்டத்திலே, தமிழருடைய உரிமைக்கான போராட்டத்திலே பல இன்னுயிர்களை இந்த கிராமம், அது மட்டுமல்ல பல பொதுமக்கள் உடைமைகள் என பல அழிந்திருக்கின்றன. என்றாலும் இன்றும் உணர்வெழுச்சியோடு இந்த மக்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேசியத்தோடு தொடர்ந்தும் பயணிக்கின்ற மக்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுடைய மாவீரர்கள் மற்றும் இந்த யுத்தத்திலே உயிர்விட்ட பொதுமக்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் இந்த இடத்திலே நினைத்து பார்க்க வேண்டும். எனவே அவர்கள் எங்களுக்காக செய்த ஒவ்வொரு தியாகங்களும் உண்மையிலேயே வந்து எங்களை மிகவும் இந்த தேசியத்தின் பாதையிலே இட்டுச் செல்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றன. இந்த இடத்திலே எங்களுடைய மாவீரர்களுடைய நினைவு தூபி ஒன்று இதே இடத்திலே அமைக்கப்பட்டிருந்தது. அது யுத்த காலத்திலே இராணுவத்தினரால் உடைக்கப்பட்டிருந்ததும் எங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த இடத்திலேயே நாங்கள் இந்த நிகழ்வினை நடத்தி இருக்கின்றோம். நன்றி. இறுதி யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலிலே தமிழின அழிப்பு ஒன்று நடைபெற்றது. அதன் நினைவாக இன்று எமது களுவன்கேணி பிரதேசத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தின் 5ஆம் நாளை முன்னிட்டு செலுத்துவோம்.
ஒன்று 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 ஒன்று.
அதில் திருப்பி எடுத்தாச்சு.
கையில்.
இதை வேறு உள்ள போட்டா.